காலையில இருந்து சுத்து சுத்துன்னு சுத்துறோம், ஒருத்தன் கூட இந்த அட்ரஸ் கரெக்டா சொல்ல மாட்டேங்கிறானே. சாயங்காலத்துக்குள்ள நான் கண்டுபிடிச்சிட முடியுமா? ஹலோ, ஏங்க என்ன இப்ப தூங்குறான்? அட்ரஸ் கிடைக்கணும் தான் இங்க தெரியுது. நமக்கு அட்ரஸ் வேணும், எயித்து தான் ஆகணும். ஹலோ ஹலோ ஹலோ, ஏங்க ஹலோ ஹலோ, டேய் தலைவரே, ஒன்னும் வேலைக்கு ஆகல. நமக்கு வேற வழி இல்லை, நமக்கு அட்ரஸ் வேணும். எயித்து தான். என்னத்த என்னத்த தலைவரே, கொஞ்சம் கருணை காட்டுங்களேன்.
ஏய், நீ அண்ணா தன்னாத்தங்கிற.
காலையில இருந்து இந்த அட்ரஸ தேடி தேடி அழுத்து போச்சு.
ஆ
காலையில இருந்து இந்த அட்ரஸ தேடி தேடி அழுத்து போச்சு. யாருகிட்ட கேட்டாலும் கரெக்டான இடத்த காட்ட மாட்டாங்க.
அட்ரஸா?
ஆஹ் உங்க புண்ணியமா போகுது. இந்த அட்ரஸ் எங்க இருக்குதுன்னு கொஞ்சம் கரெக்டா சொல்லுங்களேன். தெரியுமா? அட்ரஸ் காட்டிட்டு தான் நம்மள வருவார் போல. நல்ல மனுஷன். அட்ரஸ் கேட்டங்க,
அட்ரஸ் தான் என்ன எழுதி வச்சுக்குது?
அட்ரஸ் தான் எழுதி வச்சிருக்குது.
எவ்வளோ வீடு இருக்குதுல்ல, போய் கேட்க வேண்டியதுதானே. இந்த வீடு தான் உனக்கு கட்சிதா? அங்கங்க கடன் வாங்கி ஒரு ஐநூறுரூவா தேத்தி ஒரு ஆப் சரக்கு போட்டு என் கஷ்டத்தெல்லாம் நிம்மதியாக ஆஃப் பண்ணிட்டு நிம்மதியாக தூங்கின்னு இருந்தேன். இந்த அட்ரஸ்னு ஒன்று எடுத்துன்னு வந்து என் நிம்மதியெல்லாம் மறுபடியும் தட்டியே பிட்டியடா. ஏய், எந்த ஊர் உந்த? ஆ, எந்த ஊர் உந்த?
அட்ரஸ் கேட்க வந்துதான் ஒரு தப்பு.
ஐநூறுரூவா போயிடுச்சேடா.
உங்களுக்கு தெரியும்னு நான் ஏத்துங்க.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல விஷயம், புரியுது? காசு கூட ஐநூறுரூவா.
ஐநூறு ரூபா கூட அட்ரஸ் கேட்டதுக்கு ஐநூறு.
நிம்மதி நிம்மதியாக தூங்கினேன். எனக்கு தெரியாது, எனக்கு தேவையில்ல ஐநூறுரூவா இப்போ ஐநூறுரூவா கொடு.
என்ன நேரத்துல அட்ரஸ் எழுதி கொடுத்தான்னு தெரியலையே.
நீ ஏன் வந்து ஏப்படுற என்ன? எவ்வளோ வீட்டுக்கு தான் நிம்மதியாக தூங்கி கம்முன்னு போக வேண்டியதுதானே. நீ
நான் கேட்டது தப்பு தான். என்கிட்ட ஐநூறு ரூபா பணம் இல்லை.
நீ எனக்கு ஐநூறுரூவா கொடுத்துட்டு தான் போன நீ எனக்கு.
சரி சரி, ஐநூறு ரூபா கொடுத்துட்டா கரெக்டான அட்ரஸ் சொல்லுவியா?
முதல்ல குடுறா, அப்புறமா சொல்கிறேன்.
விடு, கையை விடு. ஏண்டா ஒரு அட்ரஸ் சொல்றதுக்கா ஐநூறு ரூபா?
பகல் கொள்ளையெல்லாம் வடா இருக்குது இது. என்னடா உலகம் இது, காலம் இப்படி கெட்டு போச்சே. சரி, அந்த அட்ரஸையாவது கரெக்டா சொல்லி தொலை.
பணத்தை கொடுத்துட்டுல சொல்றேன். தமிழே நமக்கு தகராறு, இதுல இங்கிலீஷ் வேற இருக்குது. அட்ரஸ் சொல்லியே ஆகணுன்றான். ஏதாவது சொல்லி சமாளிக்கணும்.
என்ன அவன் பாட்டுக்கு தனியா பேசின்னு ஐநூறு வாங்கி பாக்கெட்ல.
அதோ தெரியுது பாரு பைபாஸு. நீ கேட்டியே ஒரு அட்ரஸ்ஸு, எல்லாரும் அதை தேடி தான் போயின்னுக்குறாங்க. போய் இதோட போய் சேரு.